வணக்கம். இந்த உலகத்தில் ஒருவர் கூட நண்பர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்பது உண்மை. மனித உறவுகளில் நட்பு என்பது ஒரு ஆழமான உணர்ச்சி. அது இரு மனங்களின் இணைப்பு, வார்த்தைகள் இல்லாமலும் புரிந்து கொள்ளும் நெருக்கம். நம் வாழ்க்கையின் வெவ்வேறு கட்டங்களில் நாம் சந்திக்கும் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் காயப்படுத்தியவர்களாக இருந்தாலும் கூட சில நண்பர்கள் எந்நேரத்திலும் நம்மோடு துணையாக இருப்பார்கள். உண்மையான நட்புக்கான நிலைமையை உணர முடிவது சில ராசிக்காரர்களிடமே சாத்தியமாகிறது. இவர்கள் மனதளவில் மட்டுமல்லாமல் செயலில் கூட அடுத்தவர்களுக்காக தங்களை ஈடுபடுத்தக்கூடியவர்கள். அந்த வகையில் கடக ராசிக்காரர்கள் மிகுந்த பாசமும் உருக்கமான உணர்வுகளும் கொண்டவர்கள். இவர்களது நட்பு உறவுகள் உயிரினம் போன்று அமையும். எளிதாக ஒருவர் மீது நம்பிக்கை வைக்காமல் இருப்பதற்கும், ஒருமுறை நம்பிக்கை வைத்தால் அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய தயங்காமல் இருப்பதற்கும் காரணம் இவர்களது உணர்வுபூர்வமான மனநிலைதான். நண்பர் ஒரு சோகத்தில் இருக்கும்போது அந்த வலியை தாம் அனுபவிப்பது போல் உணர்வார்கள். அந்த அளவிற்கு பிணைந்த நட்புத்தன்மை இவர்களில் காணப்படுகிறது. மனம் காயமடைந்த நண்பரின் மனதை சீர் செய்யும் வகையில் பேசவும் செயலும் செய்து அவர்களை மறுபடியும் உய்த்து எடுக்கக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உள்ளது. மீன ராசிக்காரர்கள் கருணையையும் ஒருவருக்காக தங்களை மறந்து செயல்படக்கூடிய தன்மையையும் கொண்டவர்கள். அவர்களின் தன்மையான குணத்தால் மற்றவர்கள் சிக்கலில் இருந்தால் உடனே உதவ முன்வருவார்கள். தனிப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை விலக்கிவிட்டு நண்பர்களின் பிரச்சனையில் தங்களை மூழ்கடிக்கின்றனர். இவர்களுக்கு நட்பில் பாசம் மட்டுமல்ல, பல்வரையான ஆதரவு வழங்கும் எண்ணமும் நிலவுகிறது. நண்பர் ஒரு வழிதவறி நடந்தாலும் கூட அவர் திரும்பும் வரை காத்திருந்து எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது இவர்களின் பெருமை. அவர்களது அமைதியான வெளிப்பாடு, ஆனால் ஆழமான செயற்பாடு மற்றவர்களின் நம்பிக்கையை வெல்லும். ரிஷப ராசிக்காரர்கள் உறவை உறுதிப்படுத்தும் தன்மையினர். ஒருவருடன் நட்பு என்றால் அது அவர்கள் மனத்தில் ஒரு உறுதியான உறவாகவே பதியும். நேர்மையும் நம்பிக்கையும் இவர்களது அடையாளம். நண்பர்கள் நிதியளவில் சிக்கலில் இருந்தால் தாமாகவே உதவி செய்ய முன்வரும் இயல்பு அவர்களில் உண்டு. மனதில் ஒருவருக்காக இடம் கொடுத்தால் அவர்களை கைவிடவே மாட்டார்கள். சண்டைகள், மனவெறுப்புகள் வந்தாலும் அந்த நட்புக்கான மரியாதையை எப்போதும் பேணுவார்கள். சத்தியமாக பேசும் தன்மை, உண்மையைச் சொல்வதில் பயமில்லாத நேர்மை ஆகியவை அவர்களை நம்பத்தகுந்தவர்களாக மாற்றுகின்றன. கன்னி ராசிக்காரர்கள் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் வாழ்வதோடு தங்கள் நண்பர்களுக்காக தங்களை அர்ப்பணிக்க தயாராக இருப்பவர்கள். வார்த்தைகள் இல்லாமலும் செயலில் அவர்கள் நட்பின் ஆழத்தை காட்டுவார்கள். நண்பர்கள் தோல்வி அடைந்தால் அவர்களை தள்ளிவிடாமல் தோள் கொடுத்து மீண்டும் எழும்ப வைப்பார்கள்.
திட்டமிடும் திறனும் செயல்படுத்தும் திறனும் இவர்களிடம் இருக்கும் என்பதால் நண்பர்களின் கனவுகளையும் அவர்களுடன் பகிர்ந்து அவர்களோடு அந்த பாதையில் பயணிக்க தயங்க மாட்டார்கள். நம் வெற்றியை நம்மை விட மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடியவர்கள் எனில் அது கன்னி ராசிக்காரர்களாகவே இருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் சமநிலை மற்றும் சமரசத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றவர்கள். உறவுகள் என்றாலே அவர்கள் மனத்தில் ஒரு நியாயமான நிலைநாட்டல் இருக்கும். நண்பர்கள் இடையே சண்டை வந்தாலும் அவர்கள் மனதிற்குள் எந்த ஒரு கோபத்தையும் வளர்க்க மாட்டார்கள். நண்பர் துன்பத்தில் இருந்தால் அவர்களுடன் நின்று சிரிக்க, அழ, பிரச்சனை தீர்க்க தயாராக இருப்பார்கள். காதல், குடும்பம் போன்ற பிரச்சனைகளிலும் அவர்கள் நுட்பமான அணுகுமுறையை பயன்படுத்தி சிக்கலை சரி செய்யக்கூடியவர்கள். அவர்களது மெல்லிய அணுகுமுறை நம்மை சுதாரிக்க வைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான உணர்வுகளுடன் நட்பு செய்வதுடன் அந்த நட்பில் நேர்மையை நிலைநாட்டும் வரிசையில் முதன்மை வகிப்பவர்கள். அவர்கள் எதையும் வெளிப்படையாகச் சொல்வதில்லை என்றாலும் செயலில் எதற்காகவும் தயங்க மாட்டார்கள். உங்களைப் பற்றிய ஆபத்துகளிலும் உங்கள் இல்லாமையைப் பற்றிய சோகத்திலும் அதிகமாக பாதிக்கப்படும் இவர்களிடம் நீங்கள் ஒருமுறை நெருக்கம் சேர்ந்துவிட்டால் அது வாழ்நாள் முழுவதும் தொடரும் உறவாக மாறும். சில சமயம் அவர்கள் சுட்டுக்காட்டும் கருத்துகள் கடுமையாக இருந்தாலும் அதன் பின்னிலையில் உங்கள் நலனுக்காகவே அவர்கள் பேசுவதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நட்பில் உண்மை, நம்பிக்கை, பாசம், நுண்ணுணர்வு, துணை நிற்றல் ஆகியவை இயல்பாகவே கலந்து இருக்கும். இத்தகைய நட்பு வாழ்க்கையில் ஓர் ஆசீர்வாதம் போன்றது. ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்நாளில் குறைந்தது ஒருமுறை இத்தகைய உணர்வுபூர்வ நண்பர்களுடன் நட்புறவை கட்டி எழுப்ப வேண்டும். இது நம் வாழ்வில் உண்மையான மனித நேயத்தின் அருமையை உணரச் செய்து வாழ்வை ஒரு புதிய கோணத்தில் பார்க்கும் உணர்வை ஏற்படுத்தும்.